அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோடலாம் சேர்ந்து பிரமாதமாக deepavali கொண்டாடுவோம். தீபாவளினாலே ஒரு சந்தோஷமான நாள், வெளிச்சத்தோடைய நாள்.
deepavali நம்ம குடும்பத்தோட ஒன்றா சந்தோஷமாக இருந்தாலே அதுவே பெரிய செலிப்ரேஷன் தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே ஓடிட்டு இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் அந்த ஒரு நாளாவது வீட்டோட குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்தால் நல்லது தானே.
என்னோடது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் தான். பொல்யூஷன் நம்மளே நம்மளோட பொல்யூஷனை கூட்டிக்கிட்டு இருக்கிறோம். க்ரீனாக செலிப்ரேட் பண்ணுறது நல்லது.
அதை விட வேறு யாருக்குன்னா இல்லாதப்பட்டவங்களுக்கு வாங்கி எதனா கொடுக்கலாம். அதை வெடிக்கிறது வேஸ்ட்டு தானே வெடிக்கிறது. அதை விட இல்லாதப்பட்டவங்களுக்கு வேறு யாருக்குன்னா எதுவுமே இல்லாதவங்களுக்கு எதனா கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ பட்டாசு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா அதால் நிறைய ப்ராப்ளம் வருது. மற்றபடி ஏதாச்சும் மற்றவங்க ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்மளும் மற்றவங்க ஹெல்ப் பண்ணி நம்மளும் இது பண்ணுற மாதிரி கொண்டாடலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A2B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அதான் பட்டாசு தான். ஃபேமிலியோட நல்லா ஸ்வீட்ஸோட சாப்பிட்டு நல்லா ஜாலியாக ஃபேமிலியோட கொஞ்சம் கனெக்டடாக இருக்கிறதா deepavali. எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க, ஸோ ஹாப்பியாக இருக்கும்.
இப்போ தீபாவளிக்கு நீங்கள் ஒரு ஷாப்பிங் பண்ணியிருப்பீங்களா, ட்ரெஸ்ஸு அப்படி இப்படின்னு ஃபேமிலி எல்லாத்துக்கும். இப்போ ட்ரெஸ்ஸுக்குன்னு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
ட்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு ஆளுக்கு வந்து 3000 அந்த மாதிரி, 3000 3000 மேலே.
அது போக கிராக்கர்ஸ்க்கு?
கிராக்கர்ஸ்க்கு 7-8.
7-8 தௌசண்ட்.
ஆமாம்.
மொத்தமாக?
ஆமாம்.
மொத்தமாக எவ்வளோ ஆகுது உங்களுக்கு ஒரு ஃபேமிலியே ஒரு தீபாவளியே?
கிட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா எப்படியும் 10,000 மேலே. என் கிட்ட அவங்க கிராக்கர்ஸ்க்கு மட்டுமே ஒரு 10,000 8,000 ஆகும் இல்லைண்ணா. கிட்ஸ் மட்டும் இருந்தாங்கன்னா. ஆமாம், அவங்களுக்கு டெட்ஸுக்கெலாம் தனியாக கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகும்.
பட்ஜெட்னா எவ்வளோ பட்ஜெட்டில்?
ஒரு 20, 20, 25.
25,000 deepavali சிறப்பாக கொண்டாட முடியும்.
ஆமாம்.
ஓகே, deepavali வாழ்த்து சொல்லுங்கள்.
ஹாப்பி deepavali.
deepavali பட்டாசுலாம் வாங்கிட்டீங்களா? எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
நிறைய வாங்கியிருக்கோம்.
நிறைய வாங்கிருக்கீங்களா? எப்போ வெடிக்க ஆரம்பிக்க போறீங்க?
இன்னிலேருந்து.
இன்னிலேருந்து ஸ்டார்டா deepavali?
ஐயோ, எங்கள் நண்பர்கள்லாம் ஹிந்துக்கள் தான். அதனால் அவங்களோட சேர்ந்து நாங்கள் deepavali பிரமாதமாக கொண்டாடுவோம். நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோடலாம் சேர்ந்து பிரமாதமாக deepavali கொண்டாடுவோம். தீபாவளினாலே ஒரு சந்தோஷமான நாள், வெளிச்சத்தோடைய நாள். ஸோ க்ளோரிஃபையாக இருக்கிறதுக்காகவும் மக்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவும் முகங்கள்லாம் பிரைட்டாக வர்றதுக்காக பட்டாசை வெடித்து எல்லோரும் நாங்கள் பிரமாதமாக கொண்டாடுவோம்.
தீபாவளிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாரும் சமமாக கொண்டாடுற மாதிரி.
அதாவது இதெல்லாம் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, பண்டிகை அப்படின்னாலே அது ஒரு சாராக இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து கம்பைண்டாக ஐக்கியமாக செலிப்ரேட் பண்ணால் தான் அது ஒரு பண்டிகை. ஸோ மற்ற மக்களும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். அது யாருடைய பண்டிகையாக இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் தான் அது உண்மையான சந்தோஷம். அதனால் deepavali வந்து இந்திய மக்களுக்கும் ஒரு பண்டிகை, அதே மாதிரி நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட சேர்ந்து கொண்டாடுற ஒரு சிறப்பான பண்டிகை.
இந்த லாஸ்ட்டாக இப்போ வெடி வெடிக்கிறது, இந்த பட்டாசு வெடிக்கிறது, காசை ஏன்டா கரியாக்குறீங்க, அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது காசு உள்ளவங்க இது ஒரு சந்தோஷம் தான். பட்டாசு வெடிக்கிறது ஒரு சந்தோஷம் தான். அதுக்காக ரொம்பவும் காசு செலவு பண்ணிட்டு, அதுக்கப்புறமேட்டு காசு இல்லையே, பத்தலையே, பட்ஜெட் போயிடுச்சு அப்படின்னு இல்லாமல், எவ்வளோ நாம் அதுக்காக ஒதுக்கி வச்சு பட்டாசு வாங்கி செலிப்ரேட் பண்ண முடியுமோ அப்படி செலிப்ரேட் பண்ணால் நல்லது. அதுவும் கவர்மெண்ட் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வெடிச்சோம்னாலும் நல்லது. அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வெடித்தாலும் நல்லது. மற்றபடி அது சத்தம் எந்த சத்தமாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அவங்களுடைய சந்தோஷத்தை பட்டாசு மூலம் வெளிப்படுத்துறது நல்லதாக இருக்கும்.
வாழ்த்து மட்டும் சொல்லுங்கள்.
உங்கள் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நம்ம குடும்பத்தோட ஒன்றா சந்தோஷமாக இருந்தாலே அதுவே பெரிய செலிப்ரேஷன் தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே ஓடிட்டு இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் அந்த ஒரு நாளாவது வீட்டோட குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்தால் நல்லது தானே.
இப்போ தீபாவளி அன்னைக்கு சிக்கனமாக இது பண்ணுறது நல்லதா, ஆடம்பரமாக இது பண்ணுறது நல்லதா?
இதில் சிக்கனம் ஆடம்பரம்லாம் அடுத்த பிரச்சனை. ஃபஸ்ட்டு குடும்பத்தோட ஒன்றா இருந்தாலே அதுவே பெரிய வருமானம் தானே. அந்த வருமானத்துக்கோசரம் நீங்கள் நிறைய பேர் என்னத்தை ஓடிட்டு இருக்கோம், அந்த குடும்பம் ஒன்றா இருக்கும் தானே. ஸோ அதுவே போதும்.
இப்போ ஒரு தீபாவளிக்கு இப்போ உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ செலவாயிருக்குது? இன்கேஸ் ட்ரெஸ்ஸு, பட்டாசு, பிள்ளைங்களுக்கெல்லாம்?
இல்லைண்ணா, இதெல்லாம் கால்குலேட் பண்ணுற ஒரு அவசியமே இல்லை. ஜஸ்ட் இயர்லி ஒன்ஸ் ஒரு செலிப்ரேஷன், சந்தோஷத்துக்கு என்ன வேலை சொல்லுங்கள். இப்போ பீச்சில் போகிறோம், விளையாடுறோம், ஐஸ் ஒன்று 50 ரூபா 10 ரூபா இருக்கும். அதில் விலையை பார்க்கக்கூடாது, பசங்க குழந்தைங்களோட சந்தோஷம் தான் பார்க்கணும். அதுபோல் தீபாவளின்றது ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோதான்.
இப்போ ஃபேமிலியாக எவ்வளோ சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு? எப்போவுமே நம்ம ஃபேமிலி கூட
நம்ம எப்பயும் ஃபேமிலியாக மகிழ்ச்சியாக இருப்போம். இன்றைக்கி ஊரில் இருந்து இப்போ குடும்பத்தோட இங்கே சென்னைக்கு வந்திருக்கோம், தங்கச்சி வீட்டுக்கு. சந்தோஷமாக இருக்கும்.
அந்த அளவுக்கு பிள்ளைங்களாம் என்ன சொல்கிறாங்க?
ஆ. அவங்க எல்லாமே எக்ஸைட்டடாக இருக்காங்க, எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. எல்லாருமே எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கிராக்கர்ஸ்லாம் வாங்கியாச்சா?
Last 2 to 3 days crackers எல்லாம் என்ஜாய் தான் பண்ணுறாங்க.
deepavali வாழ்த்து.
ஆ, happy Deepavali to all.
இல்லை, நாங்கள் கேரளா. எங்களுக்கு நான் தீபாவளி வந்து தெரியாது.
தெரியாது.
ஆமாம்.
இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன?
ஆமாம், ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு ஒர்க் இருக்குது.
ஒர்க் இருக்கு.
ஆமாம்.
தீபாவளி அன்னைக்குமா?
ஆமாம். இல்லை, நாங்கள் எங்களுக்கு கேரளா. இல்லை, எனக்கு அதை பற்றி தெரியாது. ஏன்னா எங்களுக்கு விஷு தான் இருக்குது, எங்களுக்கு தீபாவளி இல்லை. இப்போ எங்கள் விஷு மாதிரி இங்கே தீபாவளி கொண்டாடுவாங்க. இப்போவே பட்டாசெல்லாம் வெடிக்க போகுது. அதனால் நாளைக்கு அதை பற்றி நம்ம யோசிக்கும் போதே ஒரு இது. Okay, thanks.
Thank you. Happy Deepavali.
Happy Deepavali.
ஆக்சுவலாக நாங்கள் பேசிக்கலி ஃப்ரம் பெங்களூர்.
ஓ, பெங்களூர்.
சென்னை வந்ததே அதுக்கு தான்.
தீபாவளிக்காக?
ஆமாம்.
அப்படியா? இருங்க, நான் உங்களுக்கு பேசுறேன். என்ன பட்ஜெட்டாக இப்போ ஆடம்பரமாக செலவு தீபாவளி செலவு பண்ணுறது நல்லதா, இல்லை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணுறது நல்லதா?
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கண்டிப்பாக.
ஃப்ரெண்ட்லியாக.
ஏன்னா இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷன்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இப்போ நீங்கள் சேமிச்சு வைக்கலன்னா நாளைக்கு சேமிச்சு வைக்க முடியாது. ஸோ அதான்.
இப்போ இந்த வெடி வெடிக்கிறவங்க, அந்த பட்டாசு வெடிக்கிறவங்க காசை கரியாக்குறாங்க, அதில் உங்களோட பார்வை?
என்னோடது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் தான். பொல்யூஷன் நம்மளே நம்மளோட பொல்யூஷனை கூட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ க்ரீனாக செலிப்ரேட் பண்ணுறது நல்லது.
அரவுண்ட் ரெண்டு குழந்தைங்க சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஒரு 5000 ஆகும் அட்லீஸ்ட்.
5000ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக தீபாவளி முடிச்சிடலாம்.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு கிராக்கர்ஸ் அவ்வளோ இது இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ
நீ உங்களை மாதிரி பிள்ளைங்கள வளர்ப்பீங்க.
இல்லை, அவங்களுக்கு வேல்யூ தெரியணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதான்.
மேடம், எப்படி மேம் உங்களுக்கு அவங்கெல்லாம் ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் என்ன பிளான்?
என்னன்னா, நாங்கள் ஆக்சுவலி இங்கே வந்ததே வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான். கிராக்கர்ஸ் எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாங்களும் அவங்கள அப்படி என்கரேஜ் பண்ணவும் இல்லை. அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாமே அப்படின்னு தான்.
அப்படிங்கிற மாதிரி தான். சின்ன பிள்ளைகள் உங்கள் பிள்ளைங்கள்லாம் ஆசைப்படுவாங்களா இல்லை அவங்களும்?
இல்லை, என் பெரிய பொண்ணுக்கு சின்னதுலேருந்தே அந்த கிராக்கர்ஸ் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. நாங்கள் தீபாவளி அப்போ அங்கே இருக்கிறதும் இல்லை. இப்படி செலிப்ரேட் பண்ண இங்கே மாதிரி இப்படி வர்றது மாதிரி நாங்கள் ட்ராவல் பிளான் தான் பண்ணுறோம்.
இப்போ என்ன பிளான் வச்சுருக்கீங்க? தீபாவளி அன்னைக்கு வெளியே போகிற மாதிரியா இல்லை இங்கே அது?
அதான் சென்னை வந்ததே வந்து இங்கே சுற்றி பார்க்கலாம், அதான் அதுக்காக தான். ஆமாம்.
ஃபேமிலி ரிலேஷன்ஸ் இங்கே இருக்காங்களா இல்லை நீங்கள்?
இல்லை, நாங்கள் சும்மா சுற்றி பார்க்கறதுக்காக தான் வந்தோம். பெங்களூர்லேருந்து மெயினாக இங்கே அதுக்கு வந்ததே அதுக்காக தான்.
deepavali பரவாயில்ல, நல்லா தான் செலிப்ரேட்.
நல்லா செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கீங்க. என்னென்ன பிளான் வச்சுருக்கீங்க?
ஜாலியாக சுற்றணும், ஜாலியாக பீச்சுக்கெல்லாம் வரணும்.
நீங்கள் தீபாவளிக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க? சிக்கனமாக பண்ணணுமா இல்லை ஆடம்பரமாக?
இல்லை, சிக்கனமாக பண்ணாலே போதும், ஆடம்பரம்.
உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு?
எனக்கு நான் 5000 செலவாயிருக்கு.
5000 செலவாயிருக்கு மொத்தமாக எல்லாம் சேர்த்து?
எல்லாம் சேர்த்து ஃபேமிலிக்கு.
5000 முடிஞ்சுதா?
ஆ, ரெண்டு பேர் தானே.
ரெண்டு பேர் தான். ஓ, அதனால 5000ல் தீபாவளி இது பண்ணிட்டீங்க. அன்னைக்கு எங்கெங்கெல்லாம் போகலான்னு இருக்கீங்க? எதுவும் பிளான் இருக்கா?
ஆ, பீச்சுக்கு தான் போகலான்ட்டு இருக்கேன். வெளியில் எங்கன்னா பார்க்குக்கு, அவ்வளோதான்.
வெடி வெடிக்கிறது, இந்த பட்டாசு வெடிக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வெடி வெடிக்கிறது சேஃப்டியாக வெடிக்கணும், ஜாக்கிரதையாக வெடிச்சா போதும், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, இந்த காசை கரியாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா அவங்க?
அதை விட வேறு யாருக்குன்னா இல்லாதப்பட்டவங்களுக்கு வாங்கி எதனா கொடுக்கலாம். அதை வெடிக்கிறது வேஸ்ட்டு தானே வெடிக்கிறது. அதை விட இல்லாதப்பட்டவங்களுக்கு வேறு யாருக்குன்னா எதுவுமே இல்லாதவங்களுக்கு எதனா குத்தி ஹெல்ப் பண்ணலாம்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
ஒரு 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 தனியாள் ஒரு தீபாவளி கொண்டாடுறது 5000.
5000 போதும்.
நம்மளுடைய இன்கம் எப்படி வருதோ அதுக்கு எதையுமே செலவு பண்ணோம் நம்ம.
நீங்கள் எப்படி சிக்கனமாக பண்ணணுமா இல்லை ஆடம்பரமாக பண்ணணுமா?
எனக்கு தெரிஞ்சு இப்போ பட்டாசு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா அதால் நிறைய ப்ராப்ளம் வருது. மற்றபடி ஏதாச்சும் மற்றவங்க ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்மளும் மற்றவங்க ஹெல்ப் பண்ணி நம்மளும் இது பண்ணுற மாதிரி கொண்டாடணும்.
உங்கள் ஃபேமிலிக்கு மொத்தமாக எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு?
ஆக்சுவலி நாங்கள் தீபாவளி மோஸ்ட்லி செலிப்ரேட் பண்ண மாட்டோம். ஸோ கிறிஸ்டின்.
கிறிஸ்டின் இருந்தாலும் எல்லாருக்கும்.
ஆ. பட் நாங்கள் வந்து அந்த பட்டாசு வாங்குவோம், ஸ்வீட்லாம் செய்வோம், பிரியாணி மற்றதெல்லாம் பண்ணுவோம். ட்ரெஸ் மட்டும் இது பண்ணது பாப்பாக்கு மட்டும் ட்ரெஸ் எடுப்போம் நாங்கள். ஹாப்பி தீபாவளி, சேஃபாக இது பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிவிட்டு கொண்டாடுங்க. Okay, happy Deepavali.
Applause entertainment மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.